Samayapuram Mariamman கோவிலில் தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. Trichy மாவட்டம் அருள்மிகு சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் பதினோரு நாட்கள் நடைபெறும் தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று தொடங்கியது. சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும் வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு தைப்பூச திருவிழா பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனையொட்டி காலை ஆறு மணிக்கு மேல் எட்டு மணிக்குள் உற்சவம் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மன் மரக்கேடயத்தில் கொடிமரம் பின்பு எழுந்தருளினார். இதனையடுத்து கொடிமரத்தில் கொடியேற்றம் நடைபெற்றது. பின்னர் தைப்பூச திருவிழாவில் ஒவ்வொரு நாளும் இரவில் அம்மன் சிம்மம், பூதம், அன்னம், ரிஷபம், யானை, வெள்ளி சேஷம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். எட்டாம் நாளன்று அம்மன் வெள்ளி குதிரை வாகனத்தில் காட்சி தருகிறார். ஒன்பதாம் நாள் தெப்ப திருவிழா நடைபெறுகிறது. பத்தாம் நாளான இருபத்தைந்தாம் தேதி காலை ஏழு மணிக்கு மேல் எட்டு மணிக்குள் தைப்பூச விழாவிற்காக அம்மன் கண்ணாடி பல்லக்கில் புறப்பட்டு வழிநடை உமையம் கண்டருளி நொச்சியம் மண்ணச்சநல்லூர் வழியாக வடகாவேரிக்கு சென்றடைகிறார். அன்று மாலை கொள்ளிடம் வடகாவேரியில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து இரவு பத்து மணிக்கு மேல் தனது அண்ணனான ஸ்ரீரங்கம் ரங்கநாதரிடம் சீர்வரிசை பெறும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. பின்னர் இருபத்தி ஆறாம் தேதி இரவு ஒரு மணி முதல் அதிகாலை இரண்டு மணி வரை மகா அபிஷேகம் நடைபெறுகிறது. தொடர்ந்து அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். அன்று காலை முதல் இரவு வரை அம்மன் வழிநடை உபயம் கண்டருளுகிறார். பின்னர் இரவு ஆஸ்தான மண்டபத்திற்கு சென்றடைகிறார். அங்கு அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெற்று பின்னர் கொடிமரம் முன்பு எழுந்தருளி கொடி இறக்கப்படுகிறது. தொடர்ந்து நள்ளிரவில் அம்மன் கேடயத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் இணை ஆணையர் கல்யாணி தலைமையில் கோவில் பணியாளர்கள், கோவில் குருக்கள்கள் செய்து வருகின்றனர்.